மிதுனத்திற்கு guru sani serkai, guru sani paarvai எப்படி சாமி இருக்கும்?
guru சனி பகவானுடைய இணைவு இவர்கள் வாழ்க்கையில மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான இணைவு. மன வாழ்க்கையை தேர்வு பண்ணும் பொழுது இந்த guru sani inaivu பார்வை இருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கணும். இந்த guru sani serkai இருக்கிறவங்க நிறைய முன்னேற்றத்தையும் நீண்ட நெடிய நண்பர்களால் நல்ல இடத்துல இருக்கும்போது அனுபவிச்சிருக்கிறாங்க. அதே நண்பர்களால எல்லாத்தையும் இழந்தும் இருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளேயே சந்தேக பிரச்சனைகளை கொடுத்து வீண் வாக்குவாதங்களையும் இந்த கிரக சேர்க்கை ஏற்படுத்தும். அடிப்படை வாழ்வாதாரமே அஸ்திவாரத்தையே அசைத்து பார்த்து விடுவார் இந்த கிரக சேர்க்கை, guru sani serkai.
ம்.
மனைவி வழி சொத்துக்களால் மேன்மை அடைகிறது, இதெல்லாம் இவர்களுக்கு உண்டாகும்.
ம்.
அரசனையும் ஆண்டியாக்கும், ஆண்டியையும் அரசனாக்கும் இந்த கிரக சேர்க்கை. மனைவி அவங்களுடைய சொல் பேச்சு, கணவன் அவர்களுடைய சொல் பேச்சு, சந்தேகங்கள் இல்லாம குடும்பத்துக்குள்ள ஒரு மன நிம்மதியோடு இருந்துட்டாங்கன்னு சொன்னா வெளியில ராஜா.
சாமி, எனக்கு சாதகம் வந்துச்சுன்னா நான் தப்பிக்கணும், பாதகம் வந்துச்சுன்னா அது நிலைச்சிருக்கணும். அதுக்கு வழிபாடுகள் சொல்லுங்க, தான தர்மங்கள் சொல்லுங்க.
சனி பிரதோஷ நாட்கள்லையும் ஒரு வெள்ளி கிண்ணம் சிறிதளவு வாங்கிக்கணும். அதுல நவதானியங்கள் எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துக்கணும். இந்த நவதானியத்தை நீங்க வந்து அந்த கிண்ணத்துல பரப்பி தினசரி தர்ம கர்மாதிபதி யோகம் வலுப்பெறுவதற்கு நீங்க போக வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்கு. அந்த ஸ்தலத்துல போய் கால் மிதிச்சிருங்க, வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றி அமைக்கும்.
நிச்சயமா. என்ன ஸ்தலம் சாமி?
தஞ்சாவூர் பக்கத்துல கண்டியூர் அப்படிங்கிற இடத்துல.
சுகமே சொல்ல சாமி.
சுகமே சொல்கையா, guru வாழ்க, குருவே துணை.
மிதுனத்திற்கு ஏழாம் அதிபதியாகவும் நம்ம guru வந்துடுறாரு. எட்டாம் அதிபதி சனி, ஒன்பதாம் அதிபதி சனி, பத்தாம் அதிபதி guru. இவர்களுக்கு guru sani serkai, guru sani paarvai, இல்லை guru நட்சத்திரத்தில் சனி நிற்கிறது, இல்லை சனி நட்சத்திரத்தில் guru நிற்கிறது, எப்படி சாமி இருக்கும்?
எப்படி வச்சு பார்த்தாலும் ஒவ்வொரு இருபது வருடத்துக்கு ஒரு முறையும் guru sani சேர்ந்துடுறாங்க.
ம்.
ஒவ்வொரு பத்து வருடத்துக்கு ஒரு முறை guru சனி பகவானுடைய பார்வை இருக்கு. இதற்கு இடையில குருவோட நட்சத்திரத்துல சனி பகவான் இருப்பது, சனீஸ்வரனுடைய நட்சத்திரத்துல guru இருப்பது, அல்லது தன்னுடைய பார்வை பலனால் ஒரு பாவகத்தை பார்க்கிறதுன்னு எடுக்கும்போது guru சனி பகவானுடைய இணைவு இவர்கள் வாழ்க்கையில மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான இணைவு.
ம்.
என்ன அப்படின்னா, மிதுனம் அது ஒரு காற்று ராசி, ஒரு உபய ராசி அப்படின்னு சொல்றோம். காலச்சக்கரத்தினுடைய மூணாவது ராசி. ஒருத்தரை வந்து தொடர்பு படுத்துறது, கம்யூனிகேட் பண்றது, ஒரு விஷயத்தை புரிய வைக்கிறது, ஒரு விஷயத்தை ஒண்ணுக்கு ரெண்டு தடவை. அதனாலதான் இதை வந்து ஆண் பெண் சேர்க்கையை சொல்லக்கூடிய ஒரு சின்னத்தை கொடுக்குறாங்க. ஒரு விஷயத்தை ஒன்றுக்கு இரண்டு சைடு, இந்த பக்கம் என்ன, இந்த பக்கம் என்ன, நியாயம் அநியாயம், இது ரெண்டையும் பகுத்தாய்ந்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை உள்ள ராசி மிதுன ராசி. அவ்வளவு சீக்கிரம் இவர்கள் ஒரு விஷயத்தை வந்து நம்ப மாட்டாங்க. தனக்கு அது கிரகித்து சரிதான் அப்படின்னு படும்போது தான் முடிவே எடுப்பாங்க. அதற்கு முக்கியமான காரணமே இவர்களுடைய ராசிக்கு ஒன்பது குடையவர் சனீஸ்வர பகவானா வர்றதுனால பாக்கிய சனி அப்படின்னு சொல்றோம்.
ம்.
இதை பார்க்கிறது அது பாக்கிய சனின்னு சொல்றோம்.
சீர்தூக்கி பார்க்கறது. ம்.
அதே மாதிரி அதே சனி பகவான் அஷ்டமாதிபதியாகவும் வர்றதுனால, எட்டாம் அதிபதியா வர்றதுனால மறைந்த விஷயங்களை தேடி கண்டுபிடிக்கிறது.
ஆமா, ஆமா.
புதன் பாருங்க, சாதுரியம், நுண்ணறிவு, கிரைம், ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப ஆழமா இது இப்படிதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி கண்டுபிடிக்கிறது. தனக்கு ஒரு ஆதாயத்திற்காக ஒரு விஷயத்தை அழகா காய் நகர்த்தி ஜெயிக்கிறது. அந்த பிளேஸ்ல போய் கரெக்டா உட்கார்ந்துறது, கனகச்சிதமா உட்கார்ந்துறது, இது எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதும் அந்த எட்டுக்கு அதிபதியான சனி பகவான்.
நிச்சயமா சாமி. இது என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ் மிதுன ராசிக்காரங்களுக்குலாம், பேசுறப்பயே எந்த காரியத்துக்காக நம்மகிட்ட பேசுறாங்க, அந்த அந்த ஆற்றல் அவங்களுக்கு இருக்கு சாமி.
பேச கண்டுபிடிச்ச விட புதன் இருக்கிறதுனால ஆஹ் பேசினாலும் ஆமா கண்டுபிடிச்சக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
ரொம்ப புகழ்ந்தாலும் சரி, இல்லை எப்படி பேசினாலும் சரி, என்ன காரியத்துக்கு பேசுனாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க. ம்.
அதே போல ஒரு பார்ட்னரை சூஸ் பண்றது, அது தொழிலா இருக்கலாம், திருமண வாழ்க்கையா இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்திற்கும் முக்கியமான காரகத்தை சீர்தூக்கி பார்க்கணும்னா மிதுன ராசிக்கு ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானை பார்க்கணும். ஆனா ஜோதிட சாஸ்திரத்துல என்ன சொல்றாங்க, இது கேந்திர ஸ்தானத்திற்கு மற்றொரு கேந்திராதிபதி தோஷம் பெற, கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு. மிதுனத்திற்கு பாதகாதிபதியே குருவா வர்றாரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பும் வந்துருது. அப்ப அந்த ஏழாம் இடம்ங்கிற பார்ட்னர் மன வாழ்க்கையை தேர்வு பண்ணும் பொழுது இந்த guru sani inaivu பார்வை இருப்பவர்கள் மிதுன ராசிக்காரர்கள் மிக கவனமாக இருக்கணும். அடுத்து நீங்க சொன்னது போல பத்தாம் ஆதிபத்தியமும் குரு தான் வர்றார். பத்தாம் இடங்கிறது என்ன? நீங்க செய்யக்கூடிய தொழில், உங்க வாழ்க்கையை நடத்தக்கூடிய கர்மஸ்தானம். கர்ம காரகனான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பத்துக்குடைய குருவோடு இணையும் பொழுது மிதுன ராசிக்கு அற்புதமான தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம்.
ம்.
ஒன்பது பத்துக்குடையவனுடைய சேர்க்கை கோடிகளில் புரளும் மிகப்பெரிய ராஜ்யத்தை தரும். இவங்க சாதாரணமா இருப்பாங்க. ஒரு வேலை, ஒரு பணிபுரிகிற நிறுவனத்துக்காக எனக்கு வேலை கிடைக்குமா, அப்ளிகேஷன் போடுவாங்க, இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க, ஒன்றுக்கு மூன்று தடவை இவர்கள் வந்து பின்தள்ளப்படுவார்கள். ஆனாலும் முட்டி மோதி விடாம போய் ஒரு வேலையில உட்காந்துருவாங்க. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆளுக்கு தான் புத்திசாலியாச்சே, புதன் உடைய அறிவு இருக்கு பாத்தீங்களா, அந்த வேலையை சீக்கிரம் கிரகிச்சுக்கிடுவாங்க. அதுக்குள்ள என்ன யுத்திகளை காட்ட முடியும்னு கண்டுபிடிச்சு விடுவாங்க,
அவங்களுக்கு சுப்பீரியர் இடத்த காலி கொண்டு போயிடுவார் சாமி.
காலி பண்ணிடுவாங்க.
கரெக்டாக போய் உட்காந்ததுக்கப்புறம்
உட்காந்தோடனே ஏற்கனவே அங்க இருக்கிறாரு பாருங்க, அந்த சீட்டு காலி.
ஆ காலி ஆயிரும். அது பெரிய, நான் நிறைய பார்த்துருக்கேன்.
ஆமா, சீட்டு காலி. அந்த தலைமை பண்புக்கும் தனித்துவத்திற்கும் அந்த குரு பத்துக்கு அதிபதியா வர்றதுனால, இவர்களுடைய ராசிக்கு அதிபதி புதனா வர்றதுனால, பத்துக்கு அதிபதி குருவா வர்றதுனால அறிவும் சாதுரியமும் ஒருங்கே இவர்களுக்கு guru sani சேர்க்கையினால இவர்களுக்கு வந்துருது.
ம்.
அதனால என்னவோ தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லப்பட்டாலும் இந்த யோ இந்த சேர்க்கைக்கு வந்து இன்னொரு ஒரு பேரும் இருக்கு. அதுக்கு பேர் வந்து குரு சண்டால யோகமா.
ம்.
அதுக்கு என்ன அர்த்தம்னா, ஒட்டுமொத்த திறமையும் காமிச்சு அந்த பொசிஷனை தான் கையில எடுத்தது தன்னுடைய அறிவாற்றலால. ஆனா எதிர்பதத்துல இருக்கிறவருக்கு எப்படி தெரியும், சண்டாலே உள்ள வந்தான், என் வாழ்க்கை போச்சு, என் பொழப்பு போச்சு, என்னுடைய வருமானம் போச்சுன்னு இன்னொருத்தர் தூற்றுவதற்கு இந்த கிரகச்சேர்க்கை ஒரு விதத்துல காரணம்.
என் வாழ்க்கை போச்சு, என் கெரியர் போச்சு.
அதே போல திருமண வாழ்க்கையை எடுத்து பாருங்க.
சண்டாலயம். கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் மாமனார் வேலி சொத்து கித்து அத்துணை அசையா சொத்துக்களும் காலியாகி போச்சு அப்படின்னு ஒரு வார்த்தை மனைவி சொல்லும்படியாக, அல்லது எங்கிருந்து வந்துச்சோ தெரியலப்பா, வந்ததுல இருந்து பிரச்சனை, போராட்டம், என்னுடைய தொழிலை எல்லாம் என்னுடைய மன வாழ்க்கைக்கு பிறகு நான் இழந்து விட்டேன், அதுக்கு நேரம் கொடுப்பதற்கே எனக்கு பத்தலை, சேராத இடத்துல சேர்ந்து செஞ்சோற்று கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் விழுவது மிதுன ராசி தான்.
ம். ம்.
என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, குரு பார்ட்னரை சொல்லக்கூடிய கிரகம், சனீஸ்வரன் எட்டாம் அதிபதி அவமானத்தை சொல்லக்கூடிய கிரகம். இது தர்ம கர்மாதிபதி யோகன் ஒன்பது பத்து கோடியினுடைய யோகன் சிறப்புகளை சொல்ல போனாலும் அஷ்டம பாக்யாதிபதியினுடைய கிரக சேர்க்கையால் தன்னுடைய பாக்கியத்தால் அவமானப்படுறது, தனக்கு கிடைச்ச புகழால துக்கப்படுறது, தனக்கு கிடைச்ச வாழ்க்கையினால வேதனைப்படுறது, தனக்கு கூட இருந்து நண்பன்னு நினைத்து அவன்கிட்ட தொழில்களில் எல்லாத்தையும் ஒப்படைச்சிட்டு திரும்ப வாங்க முடியாம மாட்டிக்கிட்டு முழிக்கிறது. இந்த தொழிலை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க பாருங்க, என்னுடைய தொழிலை இன்னொருத்தர் திருடி விட்டார், என்னுடைய உடைமைகளை இன்னொருத்தர் பறித்து கொண்டார்.
ஆமா.
இதுவும் இந்த கிரக சேர்க்கையினால எதிர்மறையாக இருக்கும் பொழுது இவர்களுக்கு அதிகமா வந்துருது.
இந்த இடத்த எடுக்கிறாங்கல்ல சாமி, அது கூட உங்களுக்கு நடக்குமா? இடத்த
இடம் அப்படின்னா ஏற்கனவே மிதுனத்துக்கு செவ்வாய் வந்து ஆறுக்கு அதிபதியா வர்றார்.
ம்.
அந்த செவ்வாயினுடைய நட்சத்திரங்கள் அல்லது செவ்வாயினுடைய பார்வை இந்த கிரக சேர்க்கைக்கு இருக்கும் பொழுது இடமும் கூட இந்த மிதுனத்துக்கு பறி போயிருது.
அது அவங்க ஜாதகத்தை பார்க்குறப்ப தெரிஞ்சிடும் நமக்கு.
ஜாதகத்துல செவ்வாயினுடைய நிலைமையை பொறுத்து தான், அந்த அசையா சொத்துக்களுடைய நிலையை பொறுத்து தான்.
பார்த்தா.
பெரும்பான்மையா அந்த பார்ட்னர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு வித அவமானத்துக்கும் அச்சத்துக்கும் இவர்கள் எட்டுக்கதிபதியா அந்த சனீஸ்வரன் வர்றதுனால காயப்படுறாங்க.
ம்.
அதே நேரத்துல எட்டாம் இடத்துல இன்னொரு ஒரு ராஜயோகம் சொல்றாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, காலச்சக்கரத்திற்கு மூன்றாம் இடமா அவர்கள் வர்றதுனால விபரீத தன ராஜயோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதையல் போன்ற தனம் கிடைக்கும் யோகமும் அந்த எட்டுக்குடைய சனினால. என்னைக்கோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணேன் சார், ஆனா என் அறிவுக்கு அது தெரிஞ்சிச்சு, பின்னாடி இது வேல்யூபிளான ஒரு அசட், இந்த நபர்னால நான் முன்னுக்கு வருவேன்னு தெரிஞ்சு அந்த நட்பை நான் சரியாக தக்க வைத்து கொண்டேன் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையில இந்த குரு சனி சேர்க்கை இருக்கிறவங்க நிறைய முன்னேற்றத்தையும் நீண்ட நெடிய நண்பர்களால் நல்ல இடத்துல இருக்கும்போது அனுபவிச்சிருக்கிறாங்க.
ம்.
அதே நண்பர்களால எல்லாத்தையும் இழந்தும் இருக்கிறாங்க.
சாதகமும் இருக்கு உங்களுக்கு, பாதகமும் அங்க அமைஞ்சு போச்சு.
இருக்கிற நிலை தானே சாமி.
ம்.
ஒரு கிரக சேர்க்கைங்கிறது எத்தனை பாகை இருக்குது என்னங்கிறத பொறுத்து இருந்தாலும் தர்மகர்மாதிபதி யோகம் இருப்பதனால இதை பலப்படுத்துறதுக்கு வழிபாடுகள் இருக்கு.
ம்.
அதை நம்ம வந்து அடுத்து சொல்றோம். அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான பிரச்சனை இவர்களுக்கு இருக்கு சுவாமி.
நிச்சயம்.
அதாவது மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது முயற்சி கீர்த்தின்னு சொல்லப்பட்டாலும் போகஸ்தானம் அப்படின்னு சொல்றோம்.
ம்.
காம திரிகோண அமைப்புகள்ல பிறப்பு, கல்வி, மூன்றாம் இடம் இளைய சகோதரர்களை சொல்லக்கூடிய இடம், உங்களுடைய நடத்தையில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை சொல்லக்கூடிய இடம்.
ம்.
இந்த மிதுன ராசிக்கு ஏழுக்கு அதிபதி குரு பகவான் அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சனீஸ்வரனோட தொடர்பு கொள்ளும் பொழுது, பார்வை வரும் பொழுது, இவர்கள் யாருக்காவது ஒரு சொத்து பத்திர விஷயத்திலேயோ அல்லது ஒரு கம்யூனிகேஷன், நான் இந்த மாதிரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி வாக்கு மூலம் கொடுப்பதன் மூலியமாகவோ தான் வார்த்தையை கொடுத்துக்கிட்டு ரொம்ப இவங்க ஆழம் பார்த்து யோசித்து விட்டாலும் கூட ரெக்கார்டிக்கலாக போய் சிக்கிக்கிட்டு அதை திரும்ப வாங்கிக்க முடியாமல் அவமானப்பட்டு இவங்களுடைய பேச்சும் அப்படியே எல்லா இடத்துலையும் பரவி இவங்களை ஒரு குற்றவாளின்னு இன்னொருத்தர் சொல்வதற்கு வாய்ப்பை உருவாக்குறதும் அந்த குரு சனி சேர்க்கை.
ம். செய்யாத தப்புக்கு நீங்க சொன்ன மாரி கர்ணான்றதுக்கு பதிலா மிதுனான்னு இருக்கலாம் போல தெரியுது.
ஆமா, எங்கேயாவது ஒரு இடத்துல போய் தேவையில்லாம மாட்டிக்கிறது.
ம்.
அடுத்து வந்து தவறான நடத்தையினால, சும்மா எதுவுமே இருக்காது, கெட்ட சிந்தனையில பழக மாட்டாங்க. ஆனா அந்த இடத்துல அந்த மிதுனம் அப்படின்றது மூன்றாம் இடத்தை சொல்றதுனால சில நேரங்களில் அந்த சல்லாபத்தால் டக்குன்னு வார்த்தைகளை விட தெரியாம விட்டு அது பெரிய ஒரு போன் ரெக்கார்டா மாட்டி பெரிய ஆவணமாக சிக்கி வீட்டுக்குள்ளேயே சந்தேக பிரச்சனைகளை கொடுத்து வீண் வாக்குவாதங்களையும் இந்த கிரக சேர்க்கை ஏற்படுத்தும்.
ம்.
அதுக்குள்ளதான் வீட்டுக்குள்ள அவமானங்கிறது
பாருங்க, ரெண்டே ரெண்டு கிரகத்தை எடுத்தோம். guru sani எம்புட்டு பாதகம் பண்ணுது, எம்புட்டு சாதகம் பண்ணுது பாருங்க.
சாதகம் பண்ணுது.
ஆ.
அதே மாதிரி தொழில் அந்த இடத்துக்கு இவங்க போகும்போது பாக்கியவான். இவங்க அந்த இடத்த தொடர்றது எப்ப தொடுவாங்க தெரியுங்களா? மிதுனம் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே மிருகசீரிடம் ரெண்டு பாதம் இருக்கு, திருவாதிரை நாலு பாதமும் ராகு பகவான் அங்க உட்கார்ந்துருக்கிறார், புனர்பூச நட்சத்திரத்துல மூன்று பாதங்கள் இருக்கு.
ம். ம்.
ஆக மொத்தம் இவர்களுக்கு அந்த செவ்வாயில ஆதிக்கத்துல மிருகசீரிடத்துல மிதுன ராசிக்காரர்கள் பிறக்கும்போது பிறக்கும்போது செவ்வாயில் பிறந்து படிக்கிற வயது அந்த இளமை பருவம் ராகுவில் முடிந்து திருமண பந்தத்தை ஏற்கும் பொழுது குரு பகவான் வர்றார்.
ம்.
ஏழுக்குடைய கேந்திர ஆதிபதி, பத்துக்குடைய தொழில் ஸ்தானாதிபதி. அந்த குரு சனி சேர்க்கை நல்ல இடத்துல இருந்தா வசதியான மனைவி, வசதி வாய்ப்புள்ள கணவன், அல்லது இந்த கல்யாணத்தை நான் பண்ணுனதுக்கு அப்புறம் வசதி வாழ்க்கை வாழ்க்கையே மாறிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு சில மனைவி வழி சொத்துக்களால் மேன்மை அடைகிறது, இதெல்லாம் இவர்களுக்கு உண்டாகும்.
ம். ம்.
அதே குரு சனி நீச அஸ்தமன வீடுகளிலிருந்து ஆறு எட்டு பகை கிரகங்களால் பார்க்கப்பட்டார். பொதுவா மிதுன ராசிக்கு குரு கொஞ்சம் பாதிப்படைகிறதா நல்லது.
ம்.
கேந்திராதிபதி பத்துக்கு அதிபதி எப்பயுமே வந்து சனீஸ்வரனோட சேர்ந்து எங்கேயாவது கொஞ்சம் அவர் ஒரு கிரகம் பங்கப்பட்டு இருந்தா அது ராஜயோகம்.
ம்.
அப்ப என்ன பண்ணும், அப்படியே அதை வந்து ஸ்டாண்டர்டு பண்ணி குரு முடிஞ்சோடனே அடுத்த சனி திசைக்கும் அந்த வளர்ச்சி அப்படியே கொண்டுட்டு வந்துட்டே இருக்கும். முப்பத்தஞ்சு வருஷம் சாமி ரிட்டர்ன் பண்ணிடும்.
ரீட்டைன் பண்ணிரும். அதான் சாமி ரீட்டைன் பண்ணிரும்.
குரு கொடுத்ததை சனீஸ்வரன் அப்படியே தக்க வச்சு பெரிய மனுஷன் ஆக்கி விட்டுருவார்.
ஆ. நிச்சயமா.
அப்படியே அசையாத சொத்துக்களை கொடுத்துருவார்.
ரிஷபத்தெல்லாம் பார்க்குறப்ப நம்ம குரு கொடுக்கலன்னா சனி கொடுக்க ரெடியா இருக்கேன்றாரு.
ரெடி.
மிதுனத்துல பாருங்க, குரு கொடுத்ததை அப்படியே கொண்டு போறாரு பாருங்க.
அப்படியே சனீஸ்வர பகவான் வந்து கொண்டுட்டு வந்துடுறாரு.
ஆ. ம்.
அதே நேரத்துல இதுல கொஞ்சம் வலுவா குரு வந்து பாதிப்படைஞ்சிருக்கிறார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், பேஸ் மட்டுமே காலியாயிடும். அடிப்படை வாழ்வாதாரமே அஸ்திவாரத்தையே அசைத்து பார்த்து விடுவார் இந்த கிரக சேர்க்கை, குரு சனி சேர்க்கை.
ம்.
அப்ப அங்கே ஒரு தடுமாற்றம் வந்துகிட்டே இருக்கும். அதே போல திருவாதிரையில பிறந்தாலும் அந்த பாத கணக்குல வருஷங்கள் மாறினாலும் எப்படினாலும் ஒரு டீனேஜ்ல குரு திசையை அடுத்த சனி திசையை நீங்க சந்திக்க வேண்டியது வரும். அப்ப உங்களுடைய பார்ட்னர், அதனால் ஏற்படக்கூடிய அவமானம், அப்பா, அப்பாவினுடைய ஆயுள். ஏன்னா எப்பயுமே ராகு பகவானுடைய திசையில் ஜனனம் எடுத்து குரு சனீஸ்வர பகவான் சேர்க்கை பெற்று இருந்தா, அப்ப அந்த ராகு திசையை முடித்து குரு பகவானுடைய திசைக்கு போகும் பொழுது எங்க அப்பா இருக்கிறாரு பார்த்துக்கிறாரு, எங்க அப்பா வழி சொத்து இருக்குது, எங்க அப்பாட்ட நான் இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி இந்த முதலீடு போட்டு இந்த தொழிலை செய்ய போறேன்னு தானும் விழுந்து தந்தையும் காலி பண்ணி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்.
அப்ப அங்கிருந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே குருவும் சனீஸ்வரனும் உங்களுக்கு என்ன நிலையில இருக்காங்கிறத பார்த்துக்கிட்டு தான் அங்கே கை வைக்கணும்.
ம்.
இல்லைன்னா அரசனையும் ஆண்டியாக்கும் இந்த கிரக சேர்க்கை, ஆண்டியையும் அரசனாக்கும்.
ம்.
நல்ல அந்த குரு திசையை கொஞ்சம் கவனமா அவங்க தாண்டி சனி திசைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா கூரை வீட்டில் இருந்தாலும் கூட கோபுரனாக உயர்த்தி விடுவார் சனீஸ்வரன்.
அருமை, அருமை சார்.
ஏன் மிதுனத்துக்கு வந்து சனீஸ்வரன் பாக்யாதிபதி.
ம்.
அப்பத்தான் இவர்களுக்கு தர்ம கர்மாதிபதினு சொல்லக்கூடிய யோகம் வேலை செய்யும்.
ம்.
ஒரு உபயத்திற்கு ஒரு திரிகோணாதிபதினு சொல்லக்கூடிய சனி, ஒரு கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய குரு இணைந்து நல்ல நிலைகள்ல இருந்தா அப்படியே தூக்கு தூக்குன்னு தூக்கிறோம். சனி பகவானுடைய திசை உச்சத்துக்கு கொண்டுட்டு வந்துடும். யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா இவர்களுடைய ராசிக்கு மற்றொரு திரிகோண ராசின்னு சொல்லக்கூடிய துலாத்துல தான் சனீஸ்வர பகவான் உச்சமடைகிறார்.
ம்.
மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதே நேரத்துல மிதுன ராசிக்கு எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய களத்திர ஸ்தானத்துல குரு பகவான் நீசம் அடைகிறதுனால மனைவி அவங்களுடைய சொல் பேச்சு, கணவன் அவர்களுடைய சொல் பேச்சு, வீண் வாக்குவாதங்கள், சந்தேகங்கள் இல்லாம குடும்பத்துக்குள்ள ஒரு மன நிம்மதியோடு இருந்துட்டாங்கன்னு சொன்னா வெளியில ராஜா.
ம். அருமை சாமி, அருமை.
குரு சனி கிரக சேர்க்கை.
ம்.
வெளியில ராஜாவா இருந்துட்டு இது ரெண்டும் எதிர்முறையா இருந்துச்சுன்னா வீட்டுக்குள்ள ஒண்ணுமே இல்லாத ஒரு ஆள் அப்படிங்கிற நிலையில இந்த கிரக சேர்க்கை கொண்டு வரும்.
ம். நிச்சயமா சாமி. நீங்கள் இவ்வளோ விஷயங்கள் சொல்லிட்டீங்க. பாதகம், சாதகம், எப்படியெல்லாம் பாதகம் வரும், எப்படியெல்லாம் சாதகம் வரும், எதெல்லாம் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டீங்க. சாமி, எனக்கு சாதகம் வந்துச்சுன்னா நான் தப்பிக்கணும், பாதகம் வந்துச்சுன்னா அது நிலச்சிருக்கணும். அதுக்கு வழிபாடுகள் சொல்லுங்கள், தான தர்மங்கள் சொல்லுங்கள்.
நிறைய வழிபாடுகள் நம்ம ஐயா சொல்லியிருக்கிறாங்க, முன்னோர்கள் சொல்லியிருக்கிறத தான் நம்ம சொல்றோம் ஐயா. அதாவது இவர்களுக்கு அந்த திருமண அமைப்பு, தொழில் அமைப்பு, இந்த ரெண்டுக்குமே வந்து அந்த குரு தான் வர்றார். அப்படிங்கிறதுனால இவங்க வந்து அந்த திருமண காரியங்களில் முக்கியமான நிகழ்வுகளில் அதிக தான தர்மங்களை இவங்க செஞ்சுக்கிட்டே வரணும்.
ம்.
குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப கவனமா, ரொம்ப சாதுரியமா இவங்க கவனமா இருக்கணும். வீட்டில கோபாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடிய அந்த கிருஷ்ண பெருமான் வந்து அம்பாளுடைய மடியில அப்படியே யசோதை மடியில உட்கார்ந்துருக்கிற மாதிரி அந்த கிருஷ்ணருடைய படம் இவர்கள் வீட்டு பூஜை அறையில வரவேற்பு அறையில கண்டிப்பாக இவர்கள் வைத்து அனுதினமும் அதை பார்த்து ஆராதித்து வரணும்.
ம்.
சந்தன கோபாலகிருஷ்ணனுடைய மந்திரத்தை தினசரி காதால் இவர்கள் கேட்டு வர வேண்டும்.
யூடியூப்ல போட்டாலே இப்போ வந்துடுது இல்லை? ம்.
நிறைய வந்துருது. அதை தினசரி காதால இவங்க கேட்டு வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். அடுத்து மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசியா அந்த மிதுன ராசி வர்றதுனால ஐயா உங்களுக்கு பாக்கிய சனியா சனி பகவான் இருக்கிறார் மிதுனத்திற்கு. சனி பகவானுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூசம், அனுஷம், உத்திரட்டாதி மூன்று உடைவிடாத நட்சத்திரம். அல்லது சனி பிரதோஷ நாட்கள்லையோ ஒரு வெள்ளி கிண்ணம் சிறிதளவு வாங்கிக்கோங்க. அந்த கிண்ணம் தொலைந்து போகும், காணாம போகும், அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. காணாம போனால் கர்மா கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம்னு நினச்சி விட்டுருங்க.
ம். ம்.
அதில் நவதானியங்கள் எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துக்கணும். இந்த நவதானியத்தை நீங்கள் வந்து அந்த கிண்ணத்தில் பரப்பி தினசரி உங்கள் வீட்டில் காக்கா, குருவி, பறவை இனங்கள், கோழி எது வேணாலும் சாப்பிட்ற மாதிரி, ஒன்றும் இல்லை ஒரு வயல்வெளிக்கு கூட எடுத்துகிட்டு போங்க. மயில்கள்லாம் இருக்கும், பறவைகள்லாம் இருக்கும், அந்த இடத்துல வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் ஒரு தடவையாவது செய்து பாருங்கள். உங்களுடைய அந்த கர்ம சாபம் என்பது நிச்சயமாக வந்து குறையும். அந்த அவமானத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும்.
நிச்சயமாங்க. நிச்சயமா.
திருமணத்தால் வரக்கூடிய பிரச்சனைகள் குறையும். தர்ம கர்மாதிபதி யோகம் வலுப்பெறுவதற்கு நீங்கள் போக வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலம் இருக்குது. அந்த ஸ்தலத்தில் போய் கால் மிதிச்சிருங்க, வாழ்க்கையை கண்டிப்பாக மாற்றி அமையும்.
நிச்சயமா. என்ன ஸ்தலம் சாமி?
தஞ்சாவூர் பக்கத்தில் கண்டியூர் அப்படிங்கிற இடத்துல சிரகண்டீஸ்வரர், அந்த ஸ்தலத்திற்கு மிதுன ராசிக்காரர்கள் வியாழக்கிழமைகளையோ சனிக்கிழமைகளையோ சென்று ஈஸ்வரனை வழிபாடு செய்து வர குரு பகவான் சனி பகவானால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்து, குரு பகவானால் சனி பகவானால் ஏற்படக்கூடிய யோகங்கள் அபிவிருத்தி அடைந்து இவங்க வாழ்க்கையில வரக்கூடிய அந்த ரெண்டு திசையும் நல்ல பலன்களை கொடுக்கும். தசாபுத்திகள் நடந்தாலும் மாற்றங்கள் நடக்கும்.
நிச்சயமா சாமி. ரொம்ப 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 அருமையா சொன்னீங்க சாமி. நிறைய விளக்கங்கள், எளிமையான விளக்கங்கள், வழிபாடுகள் ரொம்ப அருமையா சொன்னீங்க. நெஞ்சார்ந்த நன்றிகள் சாமி. சுகமே சொல்க.
சுகமே சொல்கையா. குரு வாழ்க, குருவே துணை.